ஓ மலையாள பகவதி, என் மனமே என்னை எதிர்ப்பவன் யாரவன்? என் மனமே என்னை எதிர்த்தாலும், எத்தனை முழுவதும் என்னை எதிர்த்தாலும் மலையாள பைரவன் நானே.
யாரவள்? ஆ
ஓ மலையாள பகவதி, மகேந்திரஜாலம், மாயாஜாலம், மந்திரஜாலம், குடும்பத்தை குடும்பசக்தி. 1000 பேர் வாயென்றா வருவார்கள், 1000 பேர் போவென்றா போவார்கள். அப்படிக்கு இந்த மலையாளத்திலே மலையாள பைரவன் பற்றி யாதொரு குறையுமில்லாமல் சீரும் சிறப்போடு வந்து வருகிறேன். எப்படி? அட வரப்பட்டவன் நல்ல திறமுற்றவன்,
வரப்பெற்றவன் நல்ல தினம் பெற்றவன்,
வரப்பட்டவன் நல்ல திறமுற்றவன்.
வரப்பெற்றவன் நல்ல தினம் பெற்றவன்,
அந்த சராசர கண்டு நடுங்க, அந்த சராசர கண்டு நடுங்க, வரப்பட்டவன் நல்ல திறமுற்றவன்.
வரப்பெற்றவன் நல்ல தினம் பெற்றவன்.
அப்படிக்க இந்த மேல் மலையாளத்திலே என்னை நாடி தேடி வருவதற்கு இல்லை என்றே சொல்வது கிடையாது. என் இடத்திலே மந்திரங்களை கற்றுக்கொள்ள வருபவர்களை அனைவரையும் நான் சீடர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்த போதும் இன்று என்னை நாடி தேடி யார் வருகிறார் என்று பார்ப்போம்.
அரகர சிவ சிவ சம்போ. ஆடி மாசத்திலே திருவிழரும்போ அரகர சிவ சிவ சம்போ.
ஆடி மாதத்தில திருவெள்ளரும்பும் ரகர சிவ சிவ சம்பு
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாளொரு மாதமாய் குழந்தைகள் வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, கொண்டு வந்தான் ஒரு தோண்டி,
கொண்டு வந்தான் ஒரு தோண்டி
கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு வைத்தான்
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி.
கடலே
அப்பெல்லாம் அள்ளு குத்துருவோம் கணக்கு புணக்கு நீங்க கன்சாமி கோவிந்த்சாமி அதே தான் பாத்தியா?
என்னடா கோவிந்தசாமி கந்தசாமி என்னடா பையா ஒரே மண்டை ஓடா தொங்குது,
இதான் மேல் மலையாள ஆசிரமத்தில் சுத்தி மண்டை ஓடுகள் எலும்பு கூடுகளை பார்க்கறது எவ்வளவு அதிபயங்கரமா இருக்குது பார்.
பயமாகுதுடா.
ஆசிரமத்துல எப்படி பார்த்தாலும் மந்திரவாதி இருப்பார் பார்.
ஏய்
பணிவா போகணும்.
பணிவு.
ஊர்ல நான் தான் பணக்காரன், என்னோட சொத்து பத்தி யாரும் இல்லை, என்னை யாருக்கும் வேணாம், இவனை அடி பண்ண மாட்டேன், ஊர்ல நான் தான் வச்சு சட்டை நெட்டா போற கூட பட்டுன்னு புட்டுக்குவான்.
இல்ல இல்ல பணிவு பணிவு.
பணங்காசு சேரும் போதும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி வரும்போதும் பணிவுன்ற படியில காலை வச்சாதான் வெற்றின்ற இலக்கை யாரா இருந்தாலும் அடைய முடியும்.
ஆமா
எவ்வளவுதான் பெரிய மனுஷனா இருந்தாலும் முதல்ல பணிவு தேவை.
பணிவு, நான் பணிவாக.
போ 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 சுவாமி சுவாமி
ஓ மலையாள பகவதி,
தேவா
சுவாமி ஐயா, என் பேர் கோவிந்தசாமி.
யாரு? வாழ்க வாழ்க. கோவிந்தசாமி, உன்னுடைய பெயர்?
கந்தசாமி கந்தசாமி.
என்ன காக்கா என்றது?
அவன் தேத்துவ முண்டை.
இல்ல உங்களை பார்த்த உடனே ஒரு பயம்.
அடிடே கோவிந்தசாமி கந்தசாமி,
ஆமாங்க ஐயா, நாங்க யாரும் இல்லாத அனாதைங்க, பெற்றவங்க கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி யாரும் எனக்கு தெரியாது. கால் போன போக்கெல்லாம் கண் கண்ட இடமெல்லாம் இதுதான் சொர்க்கம் இதுதான் சோறு, நாங்க இதுவும் வாழ்ந்துட்டு ஐயா. இனி இருக்கிற காலமாவது நாங்க செய்த பாவத்துக்கெல்லாம் உங்களை போல ஒரு பெரியவங்களுக்கு பாதத்துக்கு சேவைகள் செய்தே இந்த பாழும் உயிர் பிரியும் நாங்க ஆசைப்படுறோம். ஆகையினால இந்த மேல் மலையாளத்தை சிறந்த ஒரு மானசிக குரு யாருன்னா உங்களுக்கு தான் சொன்னாங்க. ஆகையினால நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு சீடரா சேவை செய்து நீ அனுமதிக்கணும்.
அடடே, ஆதரவற்ற அனாதைகளை என்னை நாடு தேடி வந்திருக்கிறீர்கள்.
ஆமா,
உங்கள் இருவரையும் நான் சீடராக ஏற்றுக்கொள்கிறேன்.
நல்லது.
இருந்தாலும் பூஜைக்கான ஏற்பாடு. ஓம் பகவதியே ஓடிவாம், ஓங்கார பகவதியே ஓடிவா ஓடிவா,
ஓம் ஓம் பகவதியே ஓடிவா, ஓங்கார பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓம் பகவதியே ஓடிவா.
ஓம் என பொருளே ஓங்கார அருளே,
ஓம் எனும் பொருளே ஓங்கார அருளே,
ஓம் என பொருளே ஓங்கார அருளே, ஓம் என பொருளே சிங்கார அருளே,
ஓம் ஓம் பகவதியே ஓடிவா, ஓங்கார பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓம் ஓம் பகவதியே ஓடிவா.
வெட்டி வெட்டி அவளை ஓங்கி வெட்டி,
வெட்டி வெட்டி அவளை ஓங்கி வெட்டி,
வெட்டி வெட்டி அவளை ஓங்கி வெட்டி,
வெட்டி அவளை ஓங்கி வெட்டி,
ஓம் ஓம் பகவதியே ஓடிவாம், ஓங்கார பகவதியே ஓடிவா ஓடி.
ஓம் ஓம் பகவதியே ஓடிவா.
ஆஹா ஆஹா, சிறப்பான அதிகாலை பூஜை அற்புதமா முடிஞ்சு போச்சு சாமி. இருந்தாலும் ஒரு சிறு சந்தேகம் மனதில், வேற ஒண்ணும் இல்லை ஐயா.
உனக்கு என்ன சந்தேகம்
ஆசிரமத்தை சுற்றிலும் இயற்கையாக திகழக்கூடிய எண்ணில் அடங்காத பசுமை வாய்ந்த செடிகள் ஏராளம் ஏராளம் ஏராளம்.
இருக்கின்றது?
அதில் ஒரு செடி கூட பூக்கவும் இல்லை, காய்க்கவும் இல்லை. ஒருவேளை இத்தனை செடிகளும் மூலிகை செடிகளா சுவாமி?
மூலிகை செடிகளா? இல்லை, இதோ என்னை நாடு தேடி வந்திருக்கிற சீடர்களாக இது போன்ற எத்தனையோ பேர் என்னிடத்தில் வந்திருக்கிறார்கள்.
இதெல்லாம்
என்னிடத்தில் வந்தவர்களுடைய பெயரை கேட்டு நான் நடுவேன் அந்த இடத்துல ஒரு செடி, அந்த செடிதான் இதோ நட்டு வைத்திருக்கிறேன்
அத்தனை செடிகளும் ஒரு செடியிலும் ஒரு உயிர் இருக்குது.
உள்ளது.
எதுக்காக?
எதற்காக தெரியுமா? என்னிடத்தில் வந்த மந்திரங்களை கற்றுவ எனக்கு துரோகம் செய்தால், துரோகம் செய்தால் இந்த செடி நான் பிடிங்களாக அப்பொழுதே மரணம்.
சரி,
என்னடா யோசிக்கிற?
அப்ப அதுதான் பேர் கேட்டீங்களா?
அதற்காக தான் பெயர் கேட்டேன்.
எனக்கு செடி வச்சிட்டியா?
வைத்து விட்டேனே, இதோ நட்டு வைத்து விட்டேன்.
எங்க இருக்குதா இது? என் செடி. ஒரு கண்ணுல வெண்ணெய் இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கலாமா?
ஏன் ரெண்டு பேரு
வந்து நாங்க ரெண்டு பேரு, எனக்கு செடி வச்சு என் தோஸ்துக்கு
அவருக்கும் அதை வைத்து விட்டேன்.
அந்த செடியை புடுங்க நான் செத்துருவேன், இந்த செடியை புடுங்கன்னா அவர் செத்துருவார்.
செத்துருவேன்.
ஏன் தாமதம்? இந்த புடுங்கி விடு. இருந்து என்ன பண்ண போற? போட்டுமா?
எதுடா புடங்கிறது?
இல்ல இல்ல இருங்க ஐயா, துரோகம் செய்தால் தானே நாங்க ஐயா கனவுல கூட கடுகளும் துரோகம் நினைக்க போறது கிடையாது.
துரோகம் செய்தால்தான்
அதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் சின்ன சின்ன செடிகளா இருக்குது. அதோ ஒரு செடி உயரமா இருக்குது, அது என்ன செடி?
செடிகள் இருக்கிறது. அதுதான் என்னுடைய பெயரை சொல்லி நட்டிருக்கிறேன்.
அப்ப உங்க உயிர் உங்க உடம்புல கிடையாது, அந்த செடி தான் இருக்குது.
இங்கே இல்லை, அனைத்தும் அங்குதான்.
அந்த செடியை புடுங்கினா நீங்க செத்துருவீங்க. இறைவா.
அது மட்டும் கிடையாது, இதன் கருத்தில் இருக்கிற தெரிகிறதா?
மந்திரக்கோள்.
இதில் சக்திகள் அடங்கியிருக்கிறது.
சரி,
1000 பேர் வா என்ற வருவார்கள், 1000 பேர் போய் என்றால் போவார்கள்.
அப்ப அத்தனை சக்தியில ஒன்று திருப்படு மந்திரகோல் தான்.
இதுதான் கிடையாது.
உங்க உடம்புல ஒண்ணுமே கிடையாது. இது யார் கரத்துல இருக்குதோ அவங்கதான் மந்திரவாதி.
மந்திரவாதி.
நல்லது சுவாமி, சொல்லுங்க.
இப்போது என்ன செய்ய போகிறது தெரியுமா? அதோ தெரிகிற தடாகம் சென்று நீராடி விட்டு வரும் வரை இந்த மந்திர கோலைக்கு இருவரும் சர்வ ஜாக்கிரதையாக காவல் இருக்க வேண்டும்.
சரி, தாராளமா வச்சுட்டு போங்க.
வைத்துவிட்டு செல்லட்டுமா?
நீங்க போய் தடாகத்தில் நீராடி விட்டு திரும்பும் வரை நாங்கள் இருவரும் மந்திர கோலை பத்திரமாக பார்த்து கொள்கிறோம்.
திரும்பும் வரை இருவரும் பத்திரமாக பார்த்து கொள்கிறோமா? என்னடா சொல்ற?
நீங்க தவறா நினைக்காதீங்க சாமி. ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும் சொல்லுவாங்க. ஏதோ என் திக்குவாய் என்று பார்த்து கொள்கிறோம்.
அப்படியா?
நீ போய்
சரி, நான் சென்று வருவதை சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேணும்.
அந்த மந்திர கோலை வச்சுன்னு ரெண்டு சரி சரி நீ போய், சரி சரி நீ போய், சரி சரி
ஒண்ணு கூட ஒண்ணு சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேணும்.
ஆகட்டும் குருதேவா, ஆகட்டும்.
போங்க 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 போங்க. சப்பாடா.
கனகு, டேய், மந்திர கோலை வைத்து விட்டு சென்று விட்டார் சுவாமி.
ஆ சொல்லுங்க. ம் சரி,
அந்த மந்திர கோலை பாதுகாப்பாக பார்க்க வேண்டும்.
பாதுகாப்பா நீ பார்த்துருக்கணுமா?
ம்.
நீ பத்திரமா பார்த்து நேரு.
ஏ ஏ
நான் இப்ப கிளம்பி போய் முட்டத்துல இருக்கிற நம்ம ஜமீனு 1000 வேலி நிலம் உன் மொண்டாட்டி நான் பாத்துங்கிறேன்.
ஆ என்னடா டேய், யாராமா அழுகடா மலையாளம் கூட்டாங்க.
என்னது சரியான ஆளாகிற நீ. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்பயே சொல்லியிருக்கிறார்.
ஏய் ஏண்டா
புத்தி மட்டும் எங்க இருக்குது உனக்கு? இங்க வாங்க. இங்க அந்த மந்திரவாதி என்ன சொன்னா நம்ம கையில, இந்த மந்திரக்கோள் யார் கரத்தில் இருக்குதோ அவங்கதான் மந்திரவாதி, என் கையில ஒண்ணுமே கிடையாது சொன்னா இல்ல.
என்ன சொன்னா? சொன்னா
தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் விட்டு வைப்பானா?
டேய் என்னடா சொல்ற?
எடுத்துக்கிட்டு வா. எது?
வாடா அப்பா வேணுமா?
ஏ
நானே என்னாச்சு வீரம்
நானே
இந்திர மந்திர மாலையான
நானே ஆ ஆ ஆ.
ஆட்டவர்கள் கதிகலங்களை கொண்டில் விரத்தான் 33 கோடி தேவர்கள் 42 அரசியல் இந்த ஈரேழு உலகம் எனக்குள் அடக்கமான வீரம் தான். முட்டத்தில் கிராமத்திலே சந்திரசேகர் ஜமீனாகிறான்.
Silence silence.
புறப்பட்டு ஓடி வந்தேன் மேல்மலையான். அப்படி வருகிற நேரத்திலே எனது குருமகோன் பைரவன் கத்திருக்கிற மந்திரக்கோலை கரத்தோட்டு எடுத்தவுடனே ஏன் இணையான உருவமாறி அரக்கத்தனமாக அகோரமாக மாறி. அப்படி என்றால் இந்த மந்திரக்கோள் கட்டுப்பட்டவன் யார்? யார் அது?
இந்த
கோளுக்கு கட்டுப்பட்டவள், 7 அவதாரங்களில் தலை சேர்ந்தவள் நானே செல்லியம்மன் பேசுகிறேன்.
தாயே, உலகாலும் நாயகி, 7 அவதாரத்தில் தலை சிறந்தவள் அந்த செல்லியம்மனோ.
ஆம்.
தாய், இந்த மந்திரக்கோலை கரத்தொட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருமாறி அரக்கத்தனமாகி அகோரமாக மாறிவிட்டது.
<laughs> எப்பொழுது அந்த மந்திர பரம்பை கரம் தொட்டு நீ எடுத்தாயோ உன் நிலையான உருவம் மாறி அகார தோட்டத்தோடு அசுர உருவத்தோடு நீ காட்சியளிக்கும் இந்த நேரத்தில் சந்திரசேகர ஜமீனாக இருந்த நீ இன்று முதல் சந்திரசேகர நயினாராக போக வேண்டும். கொடுத்தேன் சாபம். போ போ போ.
என்ன சந்திரசேகர ஜமீனார்தனால் இந்த மந்திரக்கோலை கரத்தொட்டெடுத்த அகோர் உருவத்தை பெற்றதால் இன்று முதல் சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர நாயனார் என்று பெயரை மாற்றமைத்து விட்டீர்கள். தாயி, இந்த மந்திரக்கோல் கட்டுப்பட்ட தாங்கள் ஏன் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுத்து நான் மனதில் நினைத்தும் தாங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் தாயி.
அப்படியா? நீ நினைத்ததெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்றால் உன் கண் முன்னே விண்ணுக்கும் மண்ணுக்கும் அண்ட சராசரமாக இருந்து நான் பெரிதாக காட்சியளிக்க வேண்டும் என்றால், ஆனால் நான் எதை கேட்டாலும் நீ தடையில்லாமல் தருவாயா?
தாயே, ஏன் கண்முன்னே தோன்றி விண்ணுக்கு மண்ணுக்கு மன்னத்தரத்தரமாக நின்றி பெருவிழாக நின்றி அரிப்பற ஜோதாக நின்றி காட்சி கொடுக்க வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும்?
நிச்சயமாக, சத்தியமாக, அப்படியானால் தாய்க்கு தலைமகன் ஒரு பெண்ணாக அவள் பிறந்திருக்க வேண்டும்.
நிச்சயமாக, சத்தியமாக. என்ன?
அவள் திருமணம் முடிந்து தன் வயிற்றில் நிறைமாத கர்ப்பிணியாக தாச்சு கருவை தன் வயிற்றில் சுமக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை கொண்டு வந்து என் ஆலயத்துக்கு முன்படி எனக்கு பலியிட்டால் அப்போதே உன் கண்முன் பெரிதாக காத்திருப்பேன். போ போ போ.
என்ன ஒரு ஆச்சரியம், விசித்திரமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் எந்த தெய்வமே கேட்காத பலி நரபலி, அதுவும் எப்படி இருக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும், தலத்துக்கு சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுக்கிறது உரைத்திருக்கிறாள் செல்லி. இந்த மகிழ்ச்சியான செய்தியை உடன் வந்த கணக்கு பிறகு கூற வேண்டும். கணக்கு.
வாயில வச்சுட்டு போடுறா. வாயில நடிச்சு போடுவான்.
பொம்மை வெறி வச்சுன்னு ஏன் என்ன பண்ண எட்டு அடிச்சுடுவாங்கன்னா ஒண்ணு பொம்மை வெறுப்பேத்திங்க.
ஏய் ஏய், கோவம் வந்துடும். அப்புறம்
ஆரம்பிச்சுட்டு என்னை கொச்சையில் குத்திக்கிறீங்க எல்லாரும்.
ஆரம்பத்துல இருந்தே நீ பாட்டு வேற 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 மாதிரி பாடு.
அவரு என்ன அடிக்கும் போது இவரு என்ன பாட்டு பாடுறாப்புல, அவன் என்ன லைட் ஆஃப் பண்றான், நீ என்ன சினிமா பாட்டு பாடுங்க, அவன் வாயாளத்துல ஏட்டி எட்டு போய் மூஞ்சி வச்சு ஏறிக்கிறான் பாரா கறி கூறுமா. சினிமா பாட்டு பாரு தெருவுத்து வாசிக்கிறா எப்படி பாடினாங்க?
எப்படா பாடுற நீ? ஆனா எப்படின்னா பண்ணா
என்ன கரெக்டாக தான் பாடுறான்.
ஐயா, அவர் கேள்வி கேட்கறாலும் பெரிய ஆயிட்டீங்களா?
ஓ சாதாரணமான பபுனாக்காரன் என்ன நினைக்க கூடாது, பெரிய தவுளுட்டுவா.
ஆ
என்ன இந்த டெவலுக்கு
நான் சொல்றது தவிலு, நீ சொல்றது டவுலு.
தவுளு
அப்படியாப்பட்ட திருப்பதியிலே எங்க பெரியப்பா வச்சுக்கிறார் தெரியுமா?
ஏது திருப்பதியில மாம்பழம் சிவா வாசிக்கிறாரு.
என்ன
அவர் யார் தெரியுமா? எங்க பெரியப்பா, சொந்த பெரியப்பா அவரு.
பாருடா
என்ன நினைச்சீங்களா?
என்ன என்னடா வாசிக்கிறாரு?
தவுள் வச்சுக்கிறாரு.
நீ என்ன வாசிக்கிற?
நானும் நாயனை வாசிப்பேன்.
திருச்செந்தூர்ல யாரு இருக்குது?
அங்க எங்க சித்தப்பாக்குறாரு, சின்சான் காலம் போடுகிறாரு. ஆமா, அவரு வேற, அது வேற.
இவரு யாரு?
சும்மா என்கிட்ட போட்டின்னு வந்தா டென்ஷன் ஆகணும். நான் என்ன சொல்றேன், மோதி பார்க்கலாமா வரியா?
என்ன மச்சான்ட்டு பார்த்தா
இரு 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 இரு, நீ நான் இறங்கி வரா?
மோதி பார்க்கலன்னா
அதெல்லாம் இல்ல, வித்தியில மோதி பார்க்கலாமா?
வித்தியில பா, வித்தியில
இப்ப நான் வாயால் சொல்லுவேன், நீ கையால் செய்.
நீ வாயில சொல்ற, நான் செய்யறேன்.
நீ வாயால செய்யக்கூடாது, கையால் நீ செய், நான் வாயால் சொல்லுவேன்.
என்னென்ன சொல்ற?
அவரே ஆவிர்த்தத்தை வாயில சொல்ல போறாரு, நீங்க அதை வாசிக்கணும்.
இன்னைக்கு நீயா நானா பார்த்தல அந்த பூ வாசனா நீயா பார்த்தலவா?
ஆ ஓகே. ஆ
ரெடியா போலாமா? போலாமா?
சரி வா போலாம்.
நாங்க எங்க போக சொல்றான்?
நீ தானே கூப்பிட்ட,
நான் போலாமான்னா விஷயத்துக்கு போலாமான்னா தள்ளிக்கிட்ட தான் தலாக்கு தான் தள்ளிங்க தான் இது பண்ணாலும் மாட்ட காட்டு.
வாடா.
அது இல்ல, இது என்ன பாப்பு காரணம் எந்த காரணம் மாதிரி சொல்லிக்கிறான் அவன்.
ஓ ஜதி நான் கூட்டினா வருவேன்.
தருகிட தான் தான் கேள்வி, தருகிட தான் தான்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். தவுளுக்கு எல்லாம் எனக்கு தெரியாதா?
ஏய், அதுக்கு தானே நாம இந்த அளவு போட்டுன்னு வந்து
யார் விருப்பம் எப்படின்னா போடுவோம், அதெல்லாம் பேசக்கூடாது.
என்னடா நாம இது வரைக்கும் தானே போடுவாங்க.
அதுல இப்ப நாக்குல வந்து ஓகிடுதுப்பா.
நாக்கள் வந்து உள்ள போய் வெளியே வந்துக்குதுடா. அது
நான் இப்போ பவுட்ரு போட்டு நாம கழிச்சு போட்டேன் பாரு. நேரம் என்ன பண்ணு, அது ஓய்வு நோண்டிட்டு வேறு சொல்லிட்டு என்ன சொல்றான்?
டேய் அதெல்லாம் இல்ல, வந்து தூங்கி தானே வந்து நாய் நக்கிச்சுப்பா மூஞ்ச.
அது வாய் உள்ள போய்
மூஞ்சி நாய் நக்குது எனக்கு தட்டி தள்ளிட்டு தான் தலாக் தார நூறு. ஐயோ கடவுளே, சிரிக்காது. இப்ப மடுகிறேன் பாரு. தெரோ அடே நகரோ வாச்சா இப்ப வாச்சா
நகர்தா.
ராஜா டேய், எந்த ஜதியில நக்கறதான்னு வருது?
இப்ப வாச்சா இப்ப என்ன பண்ணிருந்தா? ஓ ஜட்ஜி கூட்டம், நான் கூட்டின ஒரு இதெல்லாம் எனக்கு தெரியாதே.
அதுதான்
292வது பாடம் இது தவுள் பாடத்துல தெரியுமா?
ஆமா, 292.
92வது பாடம். திகரோ யார் நக்குவாங்க? நக்கணுமே, நக்கணும் நக்கணும்.
ஆ
வாட்டி சொன்னா அதோட விட்டுணும், சும்மா நக்கி நடக்கூடாது, எனக்கு பிடிக்காது. சரியா? அடே கரோ, அடே நக்கரோ
அப்படியே போய் நக்கின்னு காட்ட நக்கன பையன்.
நக்கணும் பையன் இன்னும்
உனக்கு என்னடா தெரியுது?
அதுதான் சொல்றேன். நல்லா பண்ணு. வாங்க மொழிச்சு கோழியோ ஊரு மெச்சு ஊரு மெச்சு போடா உக்காரா ஓய் போடா. கொஞ்ச நேரம் பவுடர் தொட்டனா இல்ல முக்காடாரு போடுறான். அம்மா தடிமாடி தாவு எங்க வச்சுக்கிறான் பாரு குழியாக்காரனாட்டம். இல்ல அந்த அந்த மூஞ்ச கைட்டா குழியாக்கார மாதிரியே இருப்பான் பாரு.
ராஜா இதெல்லாம் பாத்துக்கிறியா?
இல்ல அவன் நண்டு வர மாதிரி போறான். இந்த பெருவண்டம் பண்ணி வருது அது மாதிரி இப்படி வரான். அத்து போட்டா 14 ஊரு தெரியும்.
ஏய் ஏண்டா அது பெண்ணகரே ஒரு பெருமை. ஏன்னா பெண்ணகரிலே முதல் முதல் பொம்பளை ஆண்டவர் அவர் தான்.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் தான் ராஜா கூட வீடியோ எல்லாம் சொல்லுவார், எங்க குருநாதர் சொல்லுவார். அவர் ஒண்ணு உயர்வா பேசுற, அவர் என்னன்னா பண்றா நீ.
பின்னால் எல்லாம் நல்லா பண்ணுவார் எல்லாத்தையும்.
என்னால இல்ல.
ஐயோ கம்மியாக இருப்பா கேள்வி என்ன என்ன
காரணம் என்ன தெரியுமா? அது காரணம் இருக்குது. அவனுக்கு சொல்றதுக்கு உரிமை எடுத்துக்கணும், அதனால உரிமை சொல்றாங்க.
நீ அதெல்லாம் பேச கம்முன்னு இருக்கணும்.
ஏய்
நான் என்ன சொல்றேன், பொட்டி வச்சு தானே பாட்டு பாடும்போது கூட பாடு, இதெல்லாம் பேசக்கூடாது.
ஏய்,
நான் என்ன சொல்றேன்னா மோள அடிச்சானா அந்த நீ கம்முன்னு அடிக்கணும், என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
நான் மோலாரி தர்மபுரியில நான் தான்
கம்முன்னு இருந்துரு. பொம்மை வெறுப்பேத்தி நிற்கிறீங்க. அப்படிதான் இவனுங்க எங்க போனானுங்க, அந்த தாலி அரக்கு எங்க தான் போனானுங்க தெரியல. அனாதையா விட்டு போட்டாங்க, பைத்தியார மாதிரி சுத்தி கிடக்குறான்.